Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்ன வருது, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருதுன்றதை பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றும், சனி சூரியன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள், அதற்கு பிறகு கும்பத்திலையும் அதற்கு பிறகு மீனத்தில் புதனும் ராகுவும் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். சௌரமான மாதம், அதாவது பங்குனி மாதம் பிறக்கிறது. இந்த காலகட்டம் வந்து மாசியும் பங்குனியும் கூடக்கூடிய காலம். இது வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாள். மாசியும் பங்குனியும் கூடுறது, இந்த சரடு கட்டுறது அதெல்லாம் சொல்லுவாள். இதை தவிர செவ்வாய் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இதுதான். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் பதிமூணாம் தேதி, அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்தின் கடைசி நாள் சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி. அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு பேர். இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு என்னென்ன வேணுமோ அதை கொடுங்கள்னு பிள்ளையார்கிட்ட கேட்டிங்கன்னா அது எல்லாமே கிடைக்கும். அதனால் வந்து வர சதுர்த்தி ரொம்பவும் விசேஷம். விநாயகர் பெருமானை ஒம்பது முறை சுற்றிட்டு வர்றதும், அவருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறதும், ஒம்பது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு இதை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த வர சதுர்த்தியை கொண்டாடுறது ரொம்பவும் நல்லது. பதினாலாம் தேதி பங்குனி மாதம் பிறக்கிறது, மாசி பங்குனி கூடும் நேரம். இது காரடையான் நோம்புன்னு சொல்லுவாள். இது என்னுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, திருமணமான பெண்களுக்கு வந்து அதாவது தாலி பாக்கியம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அந்த சாவித்திரி கதை சொல்லுவாள். சத்யவான் சாவித்திரி கதை சொல்லுவாள். அவர் வந்து யமதர்மராஜனையே வந்து சாவித்திரி போய் பிடிச்சி அவருடைய இதுவை மீட்டு கொண்டு வந்ததாக சரித்திரம் சொல்கிறது.
இந்த காரடையார் நோன்பு ரொம்பவும் விசேஷம். எல்லாரும் வந்து அந்த காரடையார் நோன்பு எந்த எண்ணி எப்போ வந்து கயிறு கட்டிக்கணும், அதாவது இந்த இந்த கயிறு கட்டிக்கணும், நோன்பு கயிறு கட்டிக்கணும் அப்படின்றத பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகரையோ இல்லை ஜோதிடர்களையோ பார்த்து கேட்டு தெரிஞ்சுட்டு நல்ல ஹோரைகள், சுப ஹோரைகள், அதுவும் வியாழக்கிழமை பிறக்கிறது இந்த வாட்டி சுப ஹோரைகளில் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் பதினஞ்சாம் தேதி சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக விரதம் இருக்கிறது அப்படின்றது ரொம்பவும் முக்கியம். சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏ தவிர வந்து சஷ்டியில் விரதம் இருக்க இருக்கிறதன் மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்லையும் எல்லாமே ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். எல்லா முருகன் கோவிலையும் ரொம்பவும் விசேஷம் இருக்கும். கந்தசஷ்டி கவசம் இன்றைக்கி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது சஷ்டி அன்னைக்கு ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள், இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் வந்து மதிகாரகன் அப்படின்றதுனால மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம், பெரிய வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட தேவையில்லை, தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவது தேவையில்லை. இதெல்லாத்தையும் வலியுறுத்தி சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து வெளிநாடு போகணும், புதிய முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுறீங்க அப்படின்னும் பொழுது சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் பாட்டில், தண்ணீர் வந்து வாங்கி ஒரு பத்து பேருக்கு தானம் பண்ணுங்க. அதுவும் வெய்ய காலம் வேறு வர ஆரம்பிச்சு கொடுத்து, அதனால் ஒரு பத்து பேருக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு வாட்டர் பாட்டிலில் இல்லை தண்ணீர் வந்து தானம் பண்ணுறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது. அந்த தண்ணீர் பாட்டில் தானம் பண்ணுறது இந்த வழிப்போக்கர்கள் அந்த மாதிரி வந்து ஏதாவது கோவிலுக்கு போகிறவா ஏதாவது இது பண்ணுறவா அவளுக்கு கொடுக்குறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சேலையானால் என்னுடைய சார்ஜஸ் என்ன, கட்டணங்கள் என்ன அப்படின்றத போடுறேன். உங்களுடைய ராசியை ராசியையும் லக்னத்தையும் கணித்து அதற்கு உண்டான சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து, பாத சந்தி, லக்ன சந்தி, அதை தவிர வந்து ஒரு ஒரு ராசியிலையும் வந்து ஒரு நட்சத்திர சந்தி வருதா அப்படின்றதையும் பார்த்து, உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்து, இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுகளாக நான் என்னால் முடிஞ்சது சொல்கிறேன்.
இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த வாரத்தில் இருக்கார். அஞ்சாம் இடத்துல ராசியின் அதிபதி அஞ்சாம் இடத்துல இன்னொரு திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது. அதாவது சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால துளாராசிக்காரர்களாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ஆறாம் இடத்துல ராகு பகவான் வேறு, கவலையே பட வேண்டாம். எடுத்த காரியங்கள் எதிரிகள் அற்ற நிலையில் நிச்சயமாக வெற்றி பெறும். யாருமே உங்களை வந்து எதுவும் செய்ய முடியாது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல உச்சம் பெற்றிருந்த செவ்வாய் பகவான் இந்த வாரம் ஆரம்பித்ததுலேருந்து, அதாவது பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணாம் தேதி வரலும் இருக்கார். பதினாலாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா செவ்வாய் பகவான் கும்பத்துக்கு போகிறார். அதனால் அஞ்சாம் இடம் இன்னும் வலுப்பெறுறது. ஏன்னா ரா சப்தமாதிபதி ஒரு கேந்திராதிபதியும் இன்னொரு கோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதாவது ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அது தவிர உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இவ்வளோ நாள், அதாவது அஞ்சாம் இடத்துல இவ்வளோ நாள் இருந்த ச சூரிய பகவான் ஆறாம் இடத்துக்கு போய் மறைவு ஸ்தானத்தில் போகிறார். பதினொன்றாம் அதிபதி மறைவு ஸ்தானத்தில் ஆறாம் இடத்துல போகிறார். இதனால் மூலியமாக என்ன வரும் அப்படின்னு பார்த்தடையானால் உங்களுக்கு புதிய பதவி, ப்ரொமோஷன் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து ஆறாம் இடத்துல நீச்சம் நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து வெளிநாடு டிராவல் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆறாம் இடம் பார்த்தாலேனால் சூரியன், புதன் மற்றும் ராகு பகவான் மூன்று பேர் இருக்கக்கூடிய காலகட்டமாக பதினாலாம் தேதிக்கு மேலே வருது. அதே மாதிரி அஞ்சாம் இடமும் வந்து பார்த்தோம்னா சுக்கிரன், சனி மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது அஞ்சு ஏழு அதிபதிகள் சேர்ந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால காதல் திருமண திருமணம் வரக்கூடிய வாய்ப்புகள், காதல் காதலிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அஞ்சு ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டாம் தேதி மத்தியானம் வரலும் பார்த்தாலேயானால், அதாவது ஒரு ஒன்றரை மணி வரலும் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். சந்திரன், புதன் மற்றும் ராகு மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
பதினொன்றாம் அதாவது பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். வேலையில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதுசாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டம், ட்ரான்ஸ்ஃபர் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். சமசப்தமத்தில் குரு பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் குரு சந்திர யோகம் அமையிறது. குரு சந்திர யோகம் அமையிறது அப்படின்னும் பொழுது ஏழாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினஞ்சாம் தேதி அதிகாலை இரண்டரை மணியிலிருந்து பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எட்டாம் இடத்துல சந்திராஷ்டம காலம், அதனால் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால தேவையற்ற எந்த ஒரு சச்சரவுகள்லையும் ஈடுபட வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். தேவையில்லாமல் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பெருசுபடுத்தி பேசுகிறதோ அவரை பற்றி இந்த காசிப்பிங் பண்ணுறது இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்போதரை மணியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஒன்பதாம் பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் வந்து சிறு சிறு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் திடீரென்று வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். பொதுவாகவே இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநா அதாவது உள்ளூரில் வந்து உங்களுடைய சொந்த ஊருக்கு போய் குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில், அதாவது ரங்கநாத பெருமாள் கோவிலை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு போய் மொச்சை வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. அதாவது மொச்சையில் வந்து சுண்டல் பண்ணி கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.